ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
சார், நேற்றைய தினம் 5ஆம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நிறைவடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 428 தொகுதிகளுக்கான தேர்தல் என்பது முடிஞ்சிருக்கு. 60% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு கட்டங்களிலும் பார்க்கும்போதும் 70க்குள்ளாகத்தான் வருது. இந்த முறை 60% வாக்குகள் பதிவாகி இருக்கு. இந்த வாக்குப்பதிவு அந்த விவரங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பார்வையை கொடுக்குது சார்?
அதாவது ஒரு இவங்க ஒரு இது தேர்தல் கணிப்பு ஒன்று பார்த்தேன். அவர் கிராஃப் எல்லாம் போட்டிருந்தாரு. ஒவ்வொரு தரமும் வந்து வாக்குப்பதிவு குறைவாக இருக்கும் பொழுது அது வந்து காங்கிரஸுக்கு சாதகமாக இருந்திருக்கு. வாக்குப்பதிவு அதிகமாக இருக்கும் பொழுது அது எதிர்க்கட்சிகள், அந்த காலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தாங்க, பிஜேபி போன்றவர்களுக்கு சாதகமாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிராஃப் போட்டிருந்தார். அந்த கிராஃப் அடிப்படையில் வச்சு பார்த்தா இவங்களுக்கு வந்து இது நல்லது, காங்கிரஸுக்கு வந்து இது நல்லது அப்படிங்கிற மாதிரி தோணுது. பொதுவாக வந்து வாக்குப்பதிவு வந்து எதிர்க்க இது ஆளுங்கட்சி மேல ரொம்ப அதிருப்தி இருந்ததுன்னா வாக்குப்பதிவு அதிகமாகும்னு ஒரு கணிப்பு உண்டு.
ம்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
மேற்கு வங்கத்தை தவிர மற்ற எல்லா இடங்களையுமே அந்த கணிப்பு தான் சரியா இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டு விதமான கருத்தும் இருக்கு.
ம்.
நம்ம வந்து தேர்தல் முடிஞ்சு கவுண்டிங் வந்ததுக்கு மேல அதிருப்தி இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனாலதான் அவங்களே பதறாங்க.
ம். ம்.
அந்த அதிருப்தியை எதிர்க்கட்சிகள் எந்த அளவுக்கு தங்களுக்கு சாதகமா பயன்படுத்துறாங்க? இவங்க கீழ்மட்டத்துல போய் தங்களுடைய தொண்டர்கள் மூலம் போய் மக்களை வந்து சந்திச்சு சொல்றாங்களா?
ம்.
இன்னைக்கு உள்ள உங்களுடைய அதிருப்திக்கான காரணம் இவங்களுடைய தவறான கொள்கைகள், மறுபடியும் நீங்க இவங்களை எலெக்ட் பண்ணீங்கன்னா இதே மாதிரி தான் தொடரும் அப்படின்னு அவங்களை கன்வின்ஸ் பண்றாங்களா?
ம்.
ஏன்னா நான் ஆரம்பத்திலிருந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது, are they going to the people, are they going to the grass roots அப்படின்னு கேட்கிறேன்.
ம். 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 இப்போ மகாராஷ்டிராவாகட்டும், அதே மாதிரி பீகார், இந்த இரண்டு மாநிலங்கள்ல வாக்குப்பதிவு என்பது கம்மியா தான் இருக்கு. கிட்டத்தட்ட மகாராஷ்டிரத்துல 54ம், அதே மாதிரி பீகார்லயும் 54, 54 தான் வந்திருக்கு மொத்த சதவீதமே அங்க. இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தல்லையுமே 54% தான் பீகார்லயும் பதிவாகி இருந்தது. இந்த இரண்டு மாநிலங்களிலுமே எதிர்க்கட்சிகள் கொஞ்சம் வலுவாக இருப்பதாக பார்க்கப்பட்டது. ஆனா அங்க இந்த மாதிரியான வாக்குப்பதிவுகள் கம்மியாக இருப்பதுங்கிறது கள நிலவரம் என்னவா இருக்கும்? நீங்க என்ன பாக்குறீங்க சார்?
ரெண்டு மாநிலத்திலுமே வந்து பிஜேபிக்கு ஆதரவு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அதுல சந்தேகம் இல்லை.
ஓகே. ம்.
அப்ப இவங்க வந்து எதிர்க்கட்சிகள் வந்து மக்களை வந்து போலிங் பூத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய வேலையை திறமையா செஞ்சிருக்கணும்.
ம்.
அது செஞ்சாங்களா? தங்களுடைய ஆதரவாளர் மட்டும்தான் போனாங்களா? பிஜேபி ஆதரவாளர் போகாமலே இருந்துட்டாங்களா?
ம்.
எல்லாமே கவுண்டிங்ல தான் தெரியும்.
Okay, okay sir. பொதுவா இந்த மாதிரியான வாக்குப்பதிவுகள் குறையும் போது, சதவீதங்கள் அதை நம்ம காட்டும் போது, காங்கிரஸ்னு இல்லாம இல்ல பாஜகன்னு இல்லாம பொதுவாகவே வாக்காளர்களை ஈர்ப்பதற்கு அரசியல் கட்சிகள் தவறுகிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அரசியல் கட்சியினுடைய இந்த செயல்பாடுகளை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அரசியல் கட்சிகள் வந்து இன்னைக்கு இல்ல, அரசியல் கட்சியில இந்த இன்னைக்கு இது வந்து democracy is at a discount.
வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா? ம்.
Democracy இதுதான் உண்மை. அது ஏன்னா, அது காரணம் என்னன்னா, போன நூற்றாண்டுல 50ஸ்ல வந்து it was an age of hope.
ம்.
டெமோக்ரஸிங்கிறது உலகம் பூரா வந்து இந்தியா போன்ற ஒரு பெரிய நாடு வந்து முதல்ல காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டதுக்கு அப்புறம் ஆப்பிரிக்காவுல பல நாடுகள், ஆசியாவுல பல நாடுகள், இப்படியெல்லாம் காலனி ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு அங்க எல்லாமே வந்து முதல்ல டெமோக்ரஸி தான் வந்தது.
ம். ம்.
மக்கள் வந்து பெரும் ஆவலோட எதிர்பார்ப்போடு இருந்தாங்க.
ம்.
இப்ப எல்லா நாட்டிலயும் வந்து பல நாடுகள்ல வந்து டெமோக்ரஸி போய் டிக்டேட்டர்ஷிப் ஆர்மி வந்து டேக் ஓவர் பண்றது இது மாரிலாம். இப்ப பாகிஸ்தான்ல வந்துகிட்டும் போய்க்கிட்டும் இருக்கும் டெமோக்ரஸி. அது மாரிலாம் இருந்தது. ஈவன் பங்களாதேஷ் அது மாரிலாம் ஆர்மி டேக் ஓவர்லாம் நடந்தத நம்ம பார்த்தோம். அது எதனாலன்னா, அதுக்கப்புறம் மக்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் வந்து இப்ப போன நூற்றாண்டுல 50கள்ல வந்து டெமோக்ரஸி வந்ததுன்னா ஏறக்குறைய 70 வருஷம் ஆச்சு. இந்த 70 வருஷத்துல வந்து எல்லோருக்கும் எல்லாமும்ங்கிற தியரிய வந்து அவங்க வந்து அமல்படுத்தியிருந்தாங்கன்னா, நாடு வந்து உலகத்தில் உள்ள பல நாடுகள் எவ்வளோ சுபிட்சமா இருந்திருக்கணும்.
ம். ம்.
அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலைய பார்க்கும்போது, மக்களுக்கு வந்து டெமோக்ரஸி மேலேயே நம்பிக்கை குறையுது அப்படிங்கிறது உண்மை.
ம்.
They are vexed with the process of democracy அப்படிங்கிறது உண்மை.
ம். ம். ம்.
இப்ப எப்படி சோவியத் ரஷ்யால வந்து கம்யூனிஸ்டுகளில் பெரும் பதவிகளில் இருந்தவர்கள் சிலர் செய்த தவறுகளினால், கம்யூனிசத்தின் மீதே மக்கள் எப்படி நம்பிக்கை இழந்து போனார்களோ, அதே மாரி பல மற்ற பகுதிகள்ல வந்து டெமோக்ரஸி மேலேயே நம்பிக்கை இழக்கிற சூழ்நிலை வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஆள்கிறவர்கள் சரியாக இருக்க வேண்டும். எந்த பாலிசிய சொல்லிட்டு இருந்தாலும் சரி. அப்படி இல்லன்னா இப்படித்தான் நடக்கும்.
ம். ஜம்மு காஷ்மீர்லயும் வாக்குப்பதிவு இப்ப அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட 56% பதிவாகி இருக்கு. 83க்கு அப்புறம் அதிகமாக பதிவான வாக்கு சதவீதமாக குறிப்பிடப்படுது. இது எதை காட்டுது சார்? அது பாதுகாப்பற்ற சூழல், ஆர்டிகல் 370 ரிவோக்கு இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா நீங்க எப்படி பாக்குறீங்க சார் ஜம்மு காஷ்மீருடைய இந்த நிலவரத்தை?
தாங்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக ஜம்மு மக்களும், காஷ்மீர் மக்களும் சொல்ல விரும்புகிறார்கள்.
ம். ம்.
ஜம்முல இருக்கிற மாதிரி காஷ்மீர்ல ஓட்டிங் பேட்டர்ன் இருக்காது. காஷ்மீர்ல இருக்கிற மாதிரி ஜம்முல இருக்காது. ஆனா யாரை தாங்கள் விரும்புகிறார்கள்ங்கிறத மிக மிக தீர்மானமாக சொல்ல வேண்டும் என்ற ஆவல் மக்களிடையே இருக்கிறது தெரியுது.
ம். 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 நண்பர்கள் இது ஒட்டி சில கேள்விகள் கேட்டிருக்காங்க சார். அதுவும் இதோடய கேட்டுறேன். யோகேஸ்வரன், எதிர்க்கட்சி வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் நிலை உள்ளதா? அதனால் வாக்கு சதவிகிதம் குறைகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
இல்ல, நான் அப்படி நினைக்கல. அதனால வாக்கு சதவீதம் குறையுது. எல்லாரும் அச்சமின்றி போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. சி இதுல வந்து இன்டிமிடேட் பண்றது, த்ரெட் பண்றது இதெல்லாம் சில வாக்குச்சாவடிகள்ல வந்து எல்லா தேர்தல் சமயத்திலும் நடக்கத்தான் செய்யும்.
ம்.
அது மாரி நடக்கலாம். ஒரு இதுல வந்து காணொளி ஒண்ணு பார்த்தேன்.
ம்.
ஒரு ஒரு அம்மா வந்து, நான் வந்து இது சமாஜ்வாதி பார்ட்டிக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி கைய எடுத்துட்டு போனபோது, என் கைய புடிச்சு இழுத்து பிஜேபிக்கு போட வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ஆ.
இதெல்லாம் வந்து கவலைக்குரிய விஷயங்கள். அப்புறம் பெர்சனலே வந்து இந்த மாரி பயஸ்டா இருக்காங்க சில இடங்கள்ல. அப்படிங்கிறது வந்து உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
அத விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும்.
There are more than 3 lakh cases related to election filed with EC, Election Commission. Has it happened in the past? அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதற்கு முன்பு இவ்வளவு.
இந்த அளவுக்கு இருந்ததில்லை. இந்த அளவுக்கு இருந்ததில்ல.
Okay.
ஆனா எல்லா சமயத்திலயும் எலக்ஷன் கமிஷன் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு இருந்ததில்லை.
Irrespective of factions winning or losing, why one should believe EVM secret source code அப்படின்னு ஒரு கேள்வி. விவி அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு.
அந்த சீக்ரெட் சீரியஸ் கோடுன்னு சொல்லி இவங்க சொல்றத, மேலை நாடுகள்ல வந்து அவங்க வந்து பகிரங்கப்படுத்தி தான் வச்சிருந்தாங்க. இதுதான் சர்வீஸ் கோட் அப்படின்னு வச்சிருந்தாங்க.
ஆ.
இங்க எதுக்காக வேண்டி சீக்ரெட்டா வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ம். நீதிமன்றத்திலுமே கூட அந்த சீக்ரெட் கோடை வந்து ரிவீல் பண்ணணும்னு கபில் சிபல் சொல்லியிருந்தார், கேட்டிருந்தாரு.
ம். ட்ரூ.
அடுத்த செய்தியாக சார், பிரதமர் மோடியினுடைய நேற்றைய நேர்காணல் ஒண்ணு, பிடிஐ நிறுவனத்திற்கு நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு. அதுல பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. அதற்கு முன்பாக தொடர் பல காலங்களா பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துவதே இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கு. இப்போ இந்த பீரியட்ல அடுத்தடுத்து தனித்தனியாக ஒவ்வொரு பத்திரிகைகளாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. இந்த தொடர் பேட்டிகள் எதற்கு, ஏன், நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இதுக்கு முன்னாடி பிரஸ்ஸையே பார்க்க மாட்டாரு. இப்ப பிரஸ்ஸ பார்த்து வேற விதமான அபிப்பிராயத்த தன்ன பத்தி கிரியேட் பண்றதுக்கு பார்க்கிறாரு.
ம்.
அது ஒரு காரணம் என்ன, எலக்ஷன் கமிஷன்ல இவர் மேல கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஆதாரப்பூர்வமாக கூறப்பட்டன.
ம்.
என்ன ஆதாரம்? பிரஸ்ல வந்து பார்த்தோம். இதான் ஆதாரம். இவர் இப்படி பேசினாரு. அது தவிர அந்த பேசின இடத்துல வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கலாம். இது 2 தான் ஆதாரம்னா, இப்ப அடுத்து வந்து இவர் வந்து பிரஸ்ல பாருங்க என்ன சொல்லியிருக்குன்னு நான் வந்து மைனாரிட்டீஸ்க்கு எதிரா பேசினதே இல்லன்னு பிரஸ்ல வந்திருக்குல்ல.
ம்.
அப்ப அவங்க சொல்றது மட்டும் நம்ப முடியும்னு கவுண்டர் அட்டாக் குடுக்கறதுக்காக இருக்கலாம்.
ம். ம்.
இன்னொன்னு வந்து வெஸ்டர்ன் மீடியா வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அத சமாளிக்கிறதுக்காக இருக்கலாம்.
ம்.
But leopards don't change their spots. Modi எந்த அளவுக்கு இந்துத்துவாவில் நம்பிக்கை வைத்திருக்கிறாரோ, அதில் இம்மியளவு குறைந்து போய்விடவில்லை அவர் அப்படிங்கிறது உண்மை.
ம். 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 இன்னொன்னு அவருடைய பேட்டியில குறிப்பிட்டது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட நான் இதுவரை பேசவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் நிறைய கிரிட்டிக்ஸ்க்கு உள்ளாகி இருக்கு. நான் வந்து காங்கிரஸ் சொல்றதைத்தான் நான் வந்து எதிர்க்கிறேனே தவிர இஸ்லாமியர்களை எதிர்க்கல, அவர்களுக்கு எதிராக நான் பேசலன்னு குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு முன்பு வேட்புமனு தாக்கலின் போது இதே மாதிரியான வார்த்தைகளை அவர் பயன்படுத்தினார். இப்போ திரும்பவும் அந்த இடத்த தொட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு காலத்துல நம்முடைய ஆளுநர் வந்து பேசும்போது நான் ரொம்ப மரியாதையா பதில் சொல்லிட்டே இருந்தேன். அவர் பேசும்பொழுதெல்லாம் நம்முடைய ஆளுநர். அதனால அவர் பேச்சுக்கு மரியாதை குடுக்கணும். ஆனா கவுண்டர் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் கழிச்சு நான் சொல்லிட்டேன், இவர் பேச்சுக்கு இனிமே பதில் சொல்ல வேண்டியதே இல்லங்க. இவர் என்ன யோசிக்கிறாரு? எதுவுமே யோசிக்காம ஏதேதோ பேசிட்டு இருக்காரு.
வள்ளலார் வந்து சனாதனத்துடைய இதுங்கிறாரு, அடையாளங்கிறாரு. இது மாதிரி வந்து எல்லாரையும் பத்தி இது தமிழகம்ங்கிறது தான் சரியான பேரா இருக்கும்னு சொல்லி சொல்றாரு. இது மாதிரிலாம் நிறைய சொல்றாரு.
ம்.
அதனால இதுக்கெல்லாம் பேசி நம்மட்ட இது கவுண்டர் கொடுக்க வேண்டிய தேவையில்லாம போயிருச்சு. இவருக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இல்லாத அளவுக்கு இவர் பேச வைக்கிறாங்கன்னு சொன்னேன். இப்ப அதையே தான் நம்முடைய பிரதம மந்திரியுடைய எலெக்ஷன் பேச்சுக்களுக்கும் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு?
ம்.
இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி பேசினா என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு?
இந்த முறை அம்பேத்கரையும் குறிப்பா நேருவையும் துணைக்கு அழைத்திருக்கிறார். ரெண்டு பேருமே வந்து அரசியலமைப்புல வந்து மத ரீதியிலான இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு இருக்காரு. நேருவை பல கூட்டங்கள்ல பல மேடைகள்ல விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு நேருவுடைய அந்த வாக்கை நானும் காப்பாத்துறேன்னு சொல்லி இறங்கியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர்த்த துணைக்கு அழைப்பதற்கான இன்றைய சூழல் காரணம் என்ன சார்?
அவசியம் இருக்கிறது. அரசியல் சட்டத்தை மாத்துவீங்கன்னு சொல்லி சொல்ல சொல்ல, ஐயையோ!
ஆ.
அம்பேத்கரும் நேரு உருவாக்குன அரசியல் சட்டத்தை மாத்துவேன் நானு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அரசியல் சட்டம் 100 தடவைகளுக்கு மேல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அரசியல் சட்டம்ங்கிறது வந்து it is not a static document. It's a dynamic document. அப்படி 1950லயே நின்று நிலைத்து விட முடியாது. அதுக்கப்புறம் இந்த நாட்டில் எவ்வளவு நடந்திருக்கு.
ம்.
விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக இருக்கு.
ம்.
புது புது பிரச்சனைகள் வந்திருக்கு. அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு தேவையான திருத்தங்களை அரசியலமைப்பு சட்டத்தில் செய்ய வேண்டும். அப்ப அரசியலமைப்பு சட்டத்துல திருத்தம் வந்து தப்பு கிடையாது.
ஆ.
அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்தணும்னு நினைப்பாங்கன்னா அதுதான் தப்பு. இவங்க தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து RSS வந்து நாங்க ஏத்துக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே.
ஆ.
அப்ப அந்த பயம் வந்து மக்களுக்கு வரத்தானே செய்யும்.
ம். இந்த டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கலையோ சார்? அரசியல் சட்டத்தை திருத்துவதும் ஒன்றும் அதே மாதிரி மாத்துவதும் வேற வேறங்கிற டிஃபரன்ஸை இன்னும் புரிஞ்சுக்கலையோ?
இல்ல, மக்கள்கிட்ட வந்து பேசும்போது என்ன சொல்ல முடியும்? அரசியல் சட்டத்தை காலி பண்ண நினைக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
இவர் அந்நியார் வந்து இல்ல நாங்க அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இந்த அரசியல் சட்டத்திலேயே தேவையான சட்ட மாறுதல்களை செய்து விட்டால் இந்த அரசியல் சட்டத்துடைய ஆதாரமே வந்து வேற மாதிரி போயிடும்.
ம்.
பண்ண முடியும். அதையெல்லாம் பண்ணுவதற்கு முயற்சிகள் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியல் சட்டத்தை மாத்தணும்னா இன்னொரு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி கொண்டு வரணும்.
ம்.
அதை இவங்க செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார். ராகுல் காந்தி நேற்று தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. மாற்றத்திற்கான புயல் வீசுகிறதுன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு அலைகள் தொடர்பா நிறைய பேசியிருக்கோம். மோடி அலை வருது, பாஜக அலை இருக்குன்னுலாம் பேசினாங்க. இப்போ ராகுல் கவுண்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, புயலை வீசிட்டு இருக்கீங்க, ஒரு மாற்றத்திற்கான புயல் அப்படின்னு இருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உண்மையாலுமே புயல் என்பது நாட்டுல அடிக்குதா?
அப்படி அடிக்கிறத அவர் நம்புறாரு. பெரிய காத்து அடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். புயல் அடிக்குதுன்னு அவர் நம்புறாரு. அவங்கவுங்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு, அவ்வளவுதான். அதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆளுங்கட்சி மேல அதிருப்திங்கிறது வந்து பெரிய அளவில் இருக்கு, பரவலாக இருக்கு அப்படிங்கிறது உண்மை.
ம்.
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
சார், அடுத்த செய்தியாக தேர்தல் ஆணையத்தின் மீது இபிஎஸ் அவர்கள் சந்தேக பார்வையை எழுப்பியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சிசிடிவி கேமராக்கள் மாறுது, அதாவது அணைத்து வைக்கப்படுது. அதே மாதிரி ஓட்டர்ஸ் உடைய கவுண்ட் மாறுது. ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் அவங்களுக்கு ஓட்டிங் இருக்கிறதா சொல்லி அவங்களுடைய பேரை வந்து நீக்கிறாங்க. இதெல்லாம் வந்து சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு. நீண்ட காலத்திற்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் மீது அவர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். அவருடைய விமர்சன பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விமர்சன பார்வை வந்து கொஞ்சம் சரியா இருக்கலாம்.
ம்.
ஆனா அது ரொம்ப லேட்டா அந்த விமர்சனம் வந்திருக்கு. ரொம்ப லேட்டா வந்திருக்கு.
ம்.
அதனால இவர்
இந்த Tamil yes sir, yes sir.
பொதுவா இவர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ட அட்டாக் பண்ண மாட்டாரு. எலக்ஷன் கமிஷன அட்டாக் பண்ண மாட்டாரு. இடிய பத்தி பேச மாட்டாரு. அப்படிங்கிறது தான் இவருடைய நிலைப்பாடா இருந்தது.
ம். இல்ல சார், அதுதான் அந்த கமாண்டருமே கூட தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நின்னுக்கலாம், அது ஒரு சேஃப் ஜோன்ல நின்னுக்கலாம்னு பாக்குறாரா?
ஆமா, ஆமா. அப்படித்தான் நிக்கிறாரு.
இப்ப இதுலயுமே கூட இஸ்லாமியர்கள் தொடர்பா மோடி அவர்கள் பேசும்போதோ, இல்ல வந்து 1 கோடி வாக்குகள் வந்து கூடுதலாக தேர்தல் ஆணையத்தால் இணைக்கப்பட்டது தொடர்பாகவோ எந்த ஒரு விமர்சனமும் அவர் வைக்கல. அப்ப வந்து இன்னுமே கூட பாஜகவோடு அவர் ஒரு சைலண்டான பார்ட்னரா நீடிச்சுக்கிட்டே இருக்காரா அப்படிங்கிற கேள்வி எழுது. அது வந்து இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து வைத்த விமர்சனம். ஆனால் அவருடைய இந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது அது இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எழுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாங்க புதுசா நம்ம ஒண்ணும் இதில எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அவருடைய செயல்பாடுகள நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
செயல்பாடுகள் அடிப்படையில நான்லாம் ஒரு தீர்மானத்துக்கு வந்தேன். செயல்பாடு அடிப்படை அவர பற்றியோ, தேர்தல் ஆணையத்த பற்றியோ ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன்.
ஓகே.
திரு மோடி அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசுவார். அவருக்கு எப்படியாவது ஜெயிக்கணும். அதுக்கு என்ன விதமான வழிமுறைகளும், இந்த பிரச்சார வழிமுறைகள் வேண்டுமானாலும் அவர் கையாள்வார்.
ம். ம்.
தான் வந்து நேத்து பேசுனது இன்னைக்கு பேசலையே, மக்கள் அத பத்தி வேற மாரி நினைப்பாங்களே கவையெல்லாம் அவருக்கு இல்லை. இதுதான் அவர பத்தின என்னுடைய நிலைப்பாடு.
ம்.
அப்ப தேர்தல் ஆணையம் பத்தி உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
ம்.
இவங்களுடைய நியூட்ராலிட்டி மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது.
ம். ம். அடுத்த செய்தி சார், நேற்று உச்சநீதிமன்றத்துல வந்த ஒரு புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிரான மனு அது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, விசாரணைக்கு ஏற்காம. அதற்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் சட்டம் வந்து அமலாகல, அதனால அதுல விசாரிப்பதுல ஒரு தயக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
நீதிமன்றத்தினுடைய இந்த அணுகலை எப்படி பாக்குறீங்க?
They are legally correct. இன்னும் ஒரு சட்டம் அமலுக்கே வரல. அதுக்கு முன்ன அத பத்தி நீங்க எப்படி பேச முடியும்னு கேக்க லீகலி கரெக்ட். ஆனா இதுக்கு முன்னாடி 15 நாள் ரிமாண்டுன்னு சொல்லி இருந்தத வந்து இன்னைக்கு 60 நாள் ரிமாண்டு என்னமோ கூட்டியிருக்காங்க.
ம்.
இப்ப இந்த மாரி இதெல்லாம் செக்ஷன்ஸ் எல்லாம் இப்பயே வந்து பார்க்க வேண்டிய கடமை இருக்கு.
ம்.
ஆனா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவங்க சட்டத்த அமல்படுத்தட்டும். அதுக்கப்புறம் அதுல வந்து சிக்கல் வந்ததுன்னா பார்ப்போம் அப்படின்னு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு?
Okay, okay sir. இல்ல, இந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் அது வந்து அதன் மீது ஒரு விமர்சனம் என்பது இருக்கு. அந்த சட்டங்கள் கொண்டு வரும்போது இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறைகளை பாதிக்கும், இன்னும் அபாயமான நிலைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது. நீங்க அந்த சட்டங்களை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லைங்க. இந்த சட்டங்கள் வந்து சில சில ஆஸ்பெக்ட்ஸ் வந்து சரி கிடையாது. அதனால இந்த சட்டத்துடைய அந்த ஆஸ்பெக்ட்ஸ பத்தியே கேஸ் போட்டா சரி, சுப்ரீம் கோர்ட் வந்து அத உச்ச நீதிமன்றமோ, உயர் நீதிமன்றமோ அத விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம். அடுத்த செய்தியாக முற்போக்கு இந்தியாவை படைப்போம் அப்படின்னு நேற்றைய தினம் அயோத்திதாசர் பண்டிதரனுடைய பிறந்த நாளை ஒட்டி முதல்வர் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. சமத்துவ பாதையில் முற்போக்கு இந்தியாவை படைப்போம் அப்படின்னு. முற்போக்கு இந்தியா, பிற்போக்கு இந்தியா இப்படியான வாதங்கள்ல இன்னும் அறிவியல் பூர்வமாக இந்த நாட்டை கொண்டு போவதும் சமத்துவ பார்வையில் இந்த நாட்டை கொண்டு போவதும் எவ்வளவு முக்கியம், அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? முதல்வருடைய இந்த செய்தியில சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன?
இல்ல, இதுதான் இவர் வந்து ஜவஹர்லால் நேரு ஆரம்பத்திலேயே சொன்னார். We want rational thinking. We want scientific outlook.
ம்.
அதுதான் சரியா இருக்கும். அதான் முதல்வர் வந்து மறுபடியும் ரீஇட்டரேட் பண்ணியிருக்காருங்கிறது சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம் தான்.
ம். ம். ஒரு இன்டர்நேஷனல் செய்தி, சர்வதேச செய்தி. இது என்னன்னா, நம்ம ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பாக தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த நிலையில நேற்றைய தினம் வந்து ஒரு நெதன்யாகு இஸ்ரேல் அதிபருக்கு எதிராக ஒரு புகார் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கு. அது என்ன கோரிக்கை வந்திருக்கு சர்வதேச நீதிமன்றத்துல. குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தலைமை வழக்கறிஞராக இருக்கக்கூடிய கரீம் கான் அவர் வந்து 7 மாதங்களா போர் நடந்துட்டு இருக்கு. நெதன்யாகு வந்து போர் விதிகளை மீறி இருக்கிறாரு, மக்களை வந்து மக்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காரு, அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு மனு போட்டிருக்காரு. அவருடைய இந்த அணுகலை எப்படி பாக்குறீங்க? உண்மையிலே நெதன்யாகு கிரிமினல் அஃபென்ஸ் பண்ண ஒருத்தரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படி பார்க்க முடியும். அவங்க காசால யுத்தம் நடத்தின முறைய பார்க்கும்போது அப்படி பார்க்க முடியும். இதே மாரி தான் புட்டின பத்தியும் கேட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் இன்டர்நேஷனல் பிரஷர் குடுக்கிற ஒரு டாக்டிக். அத தவிர வேற ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா அந்த பிரஷர் கொடுக்கப்பட வேண்டும்.
ஓகே.
அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
இதுல அமெரிக்காவும் பதில் சொல்லியிருக்காங்க சார். வெள்ளை மாளிகையிலிருந்து அறிக்கை வந்திருக்கு. பைடன் வந்து இந்த கோரிக்கையை வந்து எதிர்த்து இருக்கிறார், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் போரை நிறுத்தணும்னு இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான விசாரணைகளையும் எதிர்க்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அதாவது அவங்களுக்கு சாதகமானவங்களுக்கு எதிரான விசாரணைய அவங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அமெரிக்காக்காரங்க.
ம்.
இஸ்ரேல் அவங்களுக்கு சாதகமான ஒரு தேசம். அவருக்கு எதிரா அந்த பிரதமருக்கு எதிரா எந்த விசாரணையும் அவங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனா இது புட்டினுக்கு எதிரான ஒரு விசாரணைன்னா அதை சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்.
They go by their self interest, அவ்வளவுதான்.
ம். ம். ரவிசங்கருடைய ஒரு கேள்வி sir. Can electoral democracy survive in India if BJP gets majority? Your comments please sir.
இல்ல, எலக்டரல் சிச்சுவேஷன் தான் இருக்கும். அத மாத்துற வரைக்கும். யாராவது மாத்துனாங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாரி அரசியல் சட்டத்தையே வந்து மாத்திருவாங்கங்கிற அச்சம் இருக்கு. அந்த அரசியல் சட்டம் இருக்கிற வரைக்கும் எலக்ஷன் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அதை யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது.
ம்.
Okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. செய்திகள் நம்ம எடுத்த வரைக்கும் எல்லாமே பேசியிருக்கோம். மீண்டும் நாளை காலை.
காந்தரூபன் ஒண்ணு சொல்லியிருக்காரு.
Yes sir.
என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நம்ம எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணுங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு போல.
ஓகே.
ராமரை விட அனுமனே வலிமையானவர். அனுமன் போன்றவர் கட்டிய பாலத்தில் ராமர் நடந்து போனார். அனுமன் பறந்தே போனார். எதை சொல்ல வர்றாருன்னா, மோடி நீங்க வந்து ராமரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அனுமனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல நல்லா தான் சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே நகைப்பு வரணும்னு.
மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.